ஒரு படத்தில் வடிவேலு அண்ணே வாட்ச்மேனுக்கிட்ட போய் சொல்லுவார், அந்த காலேஜ் வாசலில் உள்ளே விடுறதுக்காக, இந்த அஞ்சை வச்சுக்கிட்டே நீ உள்ளே விடு அப்படிம்பார். அதுக்கு பதிலுக்கு அந்த வாட்ச்மேனு இந்த பத்தை வாங்கிட்டு அப்படியே திரும்பி பார்க்காம ஓடி போயிருப்பார். கிட்டத்தட்ட அதே சீன் தான் இங்கேயும் நடக்குது. இவங்க நமக்கு தர வேண்டிய காசை வச்சுக்கிட்டு உனக்கு இந்த காசு வேணும்னா நான் சொல்றதை நீ செய்யி அப்படின்னு சொன்னாங்க. அது அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த காசுக்காவது இவங்க நம்மக்கிட்ட காம்ப்ரமைஸுக்கு வருவாங்க அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனால் இங்கே அவங்க நினைச்சது நடக்கலை. ரெண்டாயிரம் கோடி இல்லை, ஐயாயிரம் கோடி இல்லை, பத்தாயிரம் கோடி ரூபாய் நீ பிடிச்சி வச்சுக்கிட்டாலும் நீ நினைச்சது இங்கே நடக்காது, திரும்பி பார்க்காம ஓடி போயிருட்டாய். இப்போ எதை வச்சு அவங்க நம்மளை மிரட்ட நினைச்சாங்களோ அதை வச்சே நம்ம ஆளுங்க திரும்பி அவங்கள விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. சவுடால பேசிக்கிட்டு இருந்தவங்களுக்கு செவில்லையா கொடுத்துருக்காப்புல ஐயா ஸ்டாலின். அல்ல, இப்போ அவர் அடிச்சது மட்டும் இல்லாம ஆள் ஆளுக்கு, அப்ப நாங்க மட்டும் என்ன இழுச்ச வாங்களா, நாங்களும் தர்ற வாங்கிக்கன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஏறி விழுந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த காம்ப்ரமைஸுக்கு வர்றதுக்கு தயாராகிட்டாங்கன்னு வைங்கள. இதுக்கு முன்னாடி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லை, கொடுத்தாதான் இதை நீ உள்ள விட்டாதான் நாங்கள் அதை வெளியில விடுவோம், கொடுக்க வேண்டியதை. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, வாங்க நமக்குள்ள என்ன இருக்கு பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்பயும் ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாரு, எந்த மொழிக்கும் நாங்க எதிர்ப்பு கிடையாது, எந்த காலத்திலையும் இங்க அந்த மாதிரி நடந்தது இல்லை. ஆனா எங்க கிட்ட கொண்டாந்து நீ ஏன் முதுகுல வலுக்கட்டாயமா சுமத்த பார்த்தீங்கன்னா உன் முதுகு தோலை உரிச்சிருவேன் இருக்கார். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூ. மும்மொழி கொள்கை, அதாவது இந்த new education policy, இதை எப்படியாச்சும் கொண்டாந்து சவுத்தில் நம்ம வந்து திணிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப மும்முரமான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா ரெண்டு முறை பாலிசியை மாற்றி மூணாவது முறையாக கொண்டு வர்றாங்க. இன்னும் சொல்ல போனோன்னா இந்தியாவில் சில மாநிலங்களில் இவங்க இதை எக்ஸிக்யூட்டே பண்ணிட்டாங்கன்னு வைங்கல. ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண மாநிலங்களில் என்ன ஆச்சுன்னு கேட்டால் அதை எவனும் சொல்ல மாட்டேன்றான். ஏண்டா மூணாவதாக ஒரு மொழியை கொண்டு போய் வச்சியலே, அதாவது தாய்மொழி, அது இல்லாமல் இங்கிலீஷு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு மொழி, அங்கே என்ன ப்ராக்ரஸ் இது வரைக்கும் நடந்தது அப்படின்னு கேட்டால் அதுக்கு இது வரைக்கும் எவனும் விளக்கம் சொல்லலை. அதை பற்றியெல்லாம் நீ பேசாத, உனக்குள்ளதை மட்டும் பேசுதுன்றாங்க. எனக்குள்ளதாண்டா நானும் பேசுகிறேன், அங்கே என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஐயா இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, இவ்வளோ தூரம் அறிவு வளர்ந்துருக்கு, மூளையோட எடை அந்த நூ ஆயிரத்தி எண்ணூறு கிராம்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு கிராமுக்கு டெவலப் ஆயிடுச்சு சொன்னாங்கன்னு வைங்கள. எப்பா இங்கே பாருங்கப்பா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, நம்மளும் அதே மாதிரி ஒரு ரெண்டரை கிலோவுக்கு மூளையை ரெடி பண்ணுவோம்ப்பா, கொண்டாந்து உள்ளே விட சொல்லுங்கப்பா சொல்லலாம்ல. அந்த ரிப்போர்ட்டை கேட்டால் ஒரு வேலும் தர்றதில்லை. இப்போ இதுக்கு முன்னாடி தர்மேந்திர பிரதான் ஐயா என்ன சொன்னார், நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர், அவரு இதை நீ ஏத்துக்கிட்டாதான் உனக்கு தர வேண்டியதை நான் தருவேன். நல்லா கேட்டுங்க, தர வேண்டியதை தருவேன். அவங்க நமக்கு ஒன்றும் எதையும் இனாமெல்லாம் கொடுக்கல. ஆக்சுவலி நம்ம தான் நம்ம காசை வாங்கி உள்ள வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம கிட்ட தர்றதுக்கு தான் இவங்க இவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தர வேண்டியதை தருவேன், இல்லாட்டி தரமாட்டேன், முடியாதுன்னாங்கல்ல. இப்ப அதே தர்மேந்திர பிரதான் ஐயா என்ன சொல்லியிருக்காரு, நாங்க கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும், இதை கொண்டு போய் கோர்ட்ல விட்டோம்னா கோர்ட்டு காரி துப்பும். என்னடா, ஏன்னா இந்த பெண்டிங் எல்லாம் இவங்க வந்து உள்ள வச்சுக்க முடியாது. இதை நீ ரிலீஸ் பண்ணியே ஆகணும். முதல்ல அதை ரிலீஸ் பண்ணி, இது ஸ்டேட்டுக்கு உள்ள பிரச்சனை, ஒரு கவர்மெண்ட்டுக்கு இன்னொரு கவர்மெண்ட்டுக்கு உள்ள பிரச்சனை, அங்க இருக்கிற மக்களோட பிரச்சனையே தெரியுமா? ஏன்னா அதை பிடிச்சி வச்சுட்டா கடைசியில வந்து பாதிக்கப்பட போறது நம்ம தான். இங்க ஒண்ணும் இல்லை, இந்த ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் போட முடியாது. எத்தனை நாளைக்கு சம்பளம் போடாம உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க, அதை சொல்லுங்களேன். யாரை நீ பழி வாங்குறன்னு கோர்ட்டு கேட்கும். அந்த கேள்விக்கு இதனால தான் அவங்க இதனால் வரைக்கும் இதை வந்து கோர்ட்டுக்கு தூக்கிட்டு போகாம இருக்கிறாங்க. போனா அங்கே புரடியிலேயே அடிப்பாங்க. இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கத்தான் நீங்க உட்கார்ந்துருக்கியான்னு கேள்வி மேல கேள்வி அங்கே கேட்பாங்க. அதனால அவங்க அங்கே போறது. இப்ப காம்ப்ரமைஸுக்கு வர்றாங்களா, கலந்து பேசி. என்ன கலந்து பேசி என்ன பண்ண போற? இப்போ இந்த கல்வின்றது ஒண்ணு இந்த மாநில பட்டியலில் இருந்து முதல்ல அங்கே போறதே தப்பு. ஏன்னா என்னென்ன சேஞ்சஸ், பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கலாம், அவங்களை எப்படி முன்னேற்றலான்றதுக்கு தமிழ்நாடு முன்னுதாரணம் இந்தியாவிலேயே. அந்த லிஸ்ட்டை எடுத்து பாருங்க. இந்த சொல்றாங்களே தமிழ்நாட்டில் வந்து அந்த எஜுகேஷன் லெவல் கம்மியா போச்சு மாணவர்களுக்கு, ஒன்றும் இல்லை. நம்ம ஐயா ஆளுநர் ரவி கூட சொல்லியிருக்காப்புல, தமிழ்நாடு மாணவர்கள் ரொம்ப மோசமா இருக்காங்க. இந்தியா லிஸ்ட்டை எடுத்து பாருங்க சார். சவுத்தை காட்டில நார்த்து வெறும் சவுத்துல அஞ்சே ஸ்டேட்டு. இந்த அஞ்சு ஸ்டேட்டையும் நீ அக்குமுலேட்டே பண்ணிக்கோங்க, ஒட்டுமொத்த நாட்டையும் அக்குமுலேட் பண்ணிக்கோங்க. அந்த எஜுகேஷன் ரேஷியோ எங்கே இருக்குன்னு போய் காமிக்க முடியுமா? அந்த இல்லை, அந்த தைரியம் உங்களுக்கு இருந்தால் முதல்ல அந்த கம்பேரிசனை முதல்ல பண்ணுங்க. ஐயா இவங்க தாழ்ந்து போயிட்டாங்க, இவங்களால வந்து இனிமே முன்னேற முடியாது, இதையே பண்ணிக்கிட்டு இருந்தா நாங்க சொல்றது செய்யுங்க, முன்னேற்றிடலாம், அதை சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். அதாவது எதையுமே நம்புற மாதிரி சொல்லணும், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது, நடக்கிறத சொல்லணும். அதை பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஒன்றும் இல்லை, இங்க ஐயா காமராசர் கொண்டு வந்த அதுக்கு முன்னாலேருந்தே இருக்கு. படிக்கணுன்றதுக்காக என்னென்ன வேலையை ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்துருக்கு. இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்தியா பூரா பிள்ளைய படிக்கிறதுக்கு என்ன பண்ணி இருக்குன்றதை சொல்லுங்க. நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன பண்ணிருக்கு, வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு என்ன பண்ணிருக்கு, இங்க பண்ணியிருக்காங்கல்ல.
ஒன்றும் இல்லை, ஊக்கத்தொகைன்னு சொல்லி ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தப்போ சோறு போடுறேன் வாடான்னு சொன்னாங்க. சோத்துக்காகவே பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச காலமெல்லாம் உண்டு. புள்ள வயிறார ஒரு வேளை சோறு திங்கட்டும்ட்டு அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க. இலவசமாக சீருடை கொடுத்தாங்க, புத்தகம் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, மடிக்கணினி கொடுத்தாங்க, பஸ் பாஸ் கொடுத்தாங்க. எவ்வளவு வேலைகளை கவர்மெண்ட் இங்கே இறங்கி பார்த்துருக்குன்னு டெவலப்மெண்ட்டை பார்த்தாலே தெரியுமே. இதே மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்திருந்தா இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு அக்கறையில் அந்த இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இவங்க எதுக்கு இதை கொண்டு இந்த புதிய கல்வி கொள்கைன்றது அவங்க என்ன படிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன தெரியுமோ அவங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை கொண்டாந்து நம்ம கிட்ட திணிக்க வேண்டியது. இந்த மொழியை எங்கேயும் யாரும் வேண்டான்னு சொல்லலை. அப்படி பார்த்தா இங்கே வேற ஊர்க்காரன் இங்கே வந்து பொழைக்கவே முடியாது. நல்ல குடும்பம் நடத்திட்டு இருக்கான் இல்லை, எப்படி அவன் வரக்கூடாது, அவனோட இது இங்கே நுழையக்கூடாதுன்னு நினச்சிருந்தா என்னைக்கும் எல்லாரையும் அடிச்சு துரத்திருக்கான். அந்த எண்ணம் இங்கேன்னு இல்லை, இந்தியாவில் இருக்க எவனுக்குமே இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லா மொழி பேசுறவனும் உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கான். இதைத்தான் ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, எங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லை, நாங்கள் எந்த பாகுபாடும் பார்க்கறது இல்லைன்ட்டு. அதைத்தான் அதை வந்தவன் இங்கே இருக்கிறவன் இங்கே இருந்தவன் அதை புரிஞ்சுக்கிட்டான், இவங்க எதுக்கு இந்த அரசியலை இப்போ உள்ள திணிக்க வர்றாங்கன்ட்டு. இப்போ கணக்கை ஒரு பாடமாக எடுக்கலாம், சரி, அறிவியலை ஒரு பாடமாக எடுக்கலாம், சமூக அறிவியலை ஒரு பாடமாக இருக்கலாம். இந்திய ஒரு பாடமாக உள்ள திணிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? இவங்க சொல்றாங்க ஏதோ ஒரு லாங்குவேஜ், ஏதோ ஒரு லாங்குவேஜ் இல்லை, இதான் அந்த லாங்குவேஜ். ஐயா அமித்ஷா இங்க வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, என்ன இங்க அதை கொண்டு வர விடமாட்டோம் அப்படின்றதுக்கு ஒரே காரணத்துக்காக ஐயா அமித்ஷா ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டையே இது தேச விரோத அரசுன்ட்டு போயிட்டாப்புல. இப்ப இதை பேசுறப்ப என்னையும் சொல்லுவாங்க, தேச விரோதியும்பாங்க, நாடு விரோதியும்பாங்க, தேச துரோகியும்பாங்க. ஆனா உண்மையிலே யாரு எதுக்கு துரோகம் பண்றான்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ இந்தியா இப்போ எங்களுக்குள்ள ஸ்டேட் இப்போ பல ஸ்டேட்ல ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அங்கே போயிட்டு கேட்கணும், ஐயா மூணாவது லாங்குவேஜை எந்த லாங்குவேஜை கொண்டு போய் திணிச்சிருக்காங்க? இதுல மூணாவது லாங்குவேஜை ஒரு லாங்குவேஜை திணிக்கிறப்போ இந்திக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்கு, தமிழுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு? ஒரு பேச்சுக்கு இந்தியாவோட மிக தொன்மையான மொழி அப்படின்னா அது தமிழ் தான். ஒன்றும் இல்லை, தமிழுக்கு இந்திக்கு இவங்க எவ்வளவு தூரம் வந்து அடிச்சுக்கிறாங்க. இந்தியில தமிழில் பேசுகிற மாதிரி இலக்கணம் எங்கேயாச்சும் இருக்குன்னு சொல்லுங்க, தமிழில் இருக்கிற மாதிரி அறிவியல் எங்கேயாச்சும் இருக்குன்னு சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, இந்த லாங்குவேஜை தெரிஞ்சதுனால தான் பல லாங்குவேஜ் பல நாடுகளில் அவங்க அஃபிஷியல் லாங்குவேஜாக அதை அறிவிச்சிருக்காங்க, அங்கீகரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்தியா எங்கே அஃபிஷியல் லாங்குவேஜாக ஏ ஏதாச்சும் ஒரு கண்ட்ரியில் ஏதாச்சும் ஒரு கண்ட்ரியில் இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு மரியாதை கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் அதை கற்றுக்க மாட்டோம்னு சொல்லிங்க. கற்றுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கற்றுக்கிறதுனால என்ன பயன்? அவ்வளவுதான். இதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது. இவங்க இது இவ்வளோ நேரம் நம்ம பேசுனது பொதுப்படையாக பேசியாச்சு. இப்போ அவங்க சொன்ன அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளேயே வருவோமே. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோம், ஒரு பேச்சுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறோம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. சென்னையை விட்டுருங்க, ஊர் அதை ஒரு வேற திருவாரூர் பக்கம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போ எல்லா இடத்துலையுமே அந்த முன்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்திட்டான்னு வைங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு கிளாஸை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், ஸ்கூலை எடுத்துக்கல, ஒரு கிளாஸை மட்டும் எடுத்துக்குவோம். அந்த கிளாஸை எடுத்துக்கிட்டு அந்த ஐம்பது பேரில் ஒரு அஞ்சு பேர் எனக்கு உருது படிக்கணுன்றான், ஈஸியாக கிடச்சிடும். அஞ்சு பேர் சமஸ்கிருதம் படிக்கணுன்றான், அஞ்சு பேர் தெலுங்கு படிக்கணுன்றான், ஈஸியாக கிடச்சிடும். மீதி இருக்கிற ஒரு முப்பத்தஞ்சு பேர் ஒரு ஏழு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் சொல்கிறான்னு வச்சுக்கோமே. ஒரு பேச்சுக்கு எனக்கு மராத்தி தெரியணும், எனக்கு குஜராத்தி தெரியணும், ஒரியா தெரியணும், படுகா தெரியணும், ஒரு ஏழு லாங்குவேஜ் சொல்கிற. டீச்சருக்கு எங்கே போவ? ஒரு கிளாஸுக்கு, அதாவது ஒரு ஸ்கூலுக்கு வெறும் லாங்குவேஜ் டீச்சரே இருபத்தஞ்சு டீச்சர் வேணும். அவன் சொல்கிறது தானே விருப்பப்படமாக தானே நீங்கள் படிக்க சொல்றிய, கட்டாயப்படமா இல்லையே. அப்போ அந்த இருபத்தஞ்சு, அப்போ ஒரு ஸ்கூலுக்கு ஒரு இருபத்தஞ்சுனா எவ்வளோ எம்ப்ளாயி? இது வரைக்கும் தமிழ்நாட்டிலன்னு இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலே கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப கம்மி. இதை விட கேவலமான ஒரு விஷயம் சொல்லவா, கேந்திர வித்யாலயா இருக்குல்ல, இங்கே இங்கே கேந்திர வித்யாலயா தமிழ் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி அது கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அது ஒரு இஷ்யூவாக ரைஸ் ஆகி தற்காலிகமாக ரெண்டு தமிழ் வாத்தியார் போட்டிருக்காங்க. இதை விட ஒரு கேந்திர வித்யாலயா ஸ்கூல் டீச்சரு பீகாருக்கு தன்னை மாற்றிட்டாங்கன்றதுனால அங்கே இருக்கிற லட்சணம் என்னன்றது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அங்கே மாற்றிட்டாங்கன்றதுனால அந்த அம்மா வந்து ஒரு போஸ்ட் போடுது, என்னன்ட்டு, பீகாரை மட்டும் தூக்கிட்டோம் இந்தியாவிலேருந்துன்னா இந்தியா உருப்புட்டுன்ட்டாங்க. அதுக்காக அந்த அந்த அம்மாவை அந்த ஆசிரியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, கேந்திர வித்யாலயிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளவுதான் சார் இவங்க லட்சணம். இதை தாண்டி வேற, அதாவது இவங்களுக்கு உண்மையிலேயே அந்த அக்கறை இருந்துச்சு, மூணா அதாவது பிள்ளைய அறிவா வளர்ந்த அக்கறை இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற வேலையை பார்த்துருப்பாங்க. இங்க ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு இத்தனை வருஷமா பாடுபட்டு எது எதெல்லாம் நமக்கு நல்லது இல்லையோ கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கி எரிஞ்சாங்களே. ஒன்றும் இல்லை, அஞ்சாவது பாஸ் பண்ணாதான் நீ ஆறாவது போக முடியும், எட்டாவது பாஸ் பண்ணாதான் நீ ஒன்பதாவது போக முடியும். அதையெல்லாம் எடுத்து வச்சாங்க. பத்தாவது வரைக்கும் அத்தனை வரையும் பாஸ் பண்ணி விடு, அவன் படிக்கட்டும். பத்தாவதுக்கு மேல அவனால படிக்க முடியல அப்படின்னா அவன் வேற ஏதாச்சும் ஒரு வேலையை பார்க்கட்டும். ஒரு வேளை படிச்சுட்டான், பாஸ் பண்ணிட்டான், அவனுக்கு உண்டான ஆர்வத்தை அவனுக்குள்ள நிப்பாட்டிடக்கூடாது. ஏன்னா அஞ்சாவது படிக்கிற பையனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
எட்டாவது படிக்கிற பயலுக்கும் ஒன்றும் தெரியாது. பத்தாவது படிக்க போகும்போது தான் படிப்போட அருமை என்னன்றது அவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. இங்கே எல்லாத்தையும் மறுபடியும் இந்த புதிய கல்விக் கொள்கைன்ற பேரில் உள்ள கொண்டாந்து நம்ம என்னென்னலாம் இது வரைக்கும் நமக்கு வந்து தேவையில்லாதது, தடுக்கிறது, முட்டுக்கட்டையா இருக்கிறதுன்னு எது எதெல்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு அத்தனையும் எடுத்து வெளியில போட்டாங்களோ மறுபடியும் பாலிஷ் போட்டு திரும்பி நமக்கே பார்சல் பண்ணி விடுறாங்க. அதனால தான் இதை ரொம்ப தீவிரமா எங்களுக்குள்ள எதிர்க்கிறாங்க. இப்ப புதிய கல்விக் கொள்கையில உட்கார வைங்க, என்னென்ன பண்ணணுன்றதை பேசுங்க, அதனால மாணவர்களுக்கு என்ன பயனுன்றதை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன யூஸ் ஆகுன்றது கிடையாது, எங்களுக்கு என்ன யூஸ் ஆகுன்றது தான் இதுல முக்கியம். அதைத்தான் ஐயா முதல்வர் சொல்றார். இதை சொல்றதுக்கு தான் அவங்களுக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது. ஏன் ஐயா modi அவரே சொல்றாரு, நம்மள அர்பன் நக்சல்ஸா, நம் நம் நம்மளை தான் சொல்றாரு அவர், வேற யாரையும் சொல்லல. அர்பன் நக்சல்ஸ்ன்றாரு. தமிழ் மொழியை என்னால் படிக்க முடியலையே, தமிழ்நாட்டில் நான் பிறக்கலையேன்னு ஃபீல் பண்ண அதே ஐயா modi நாம இப்ப இந்தியை எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லலை. எவன் ஏற்றுக்க, எங்க வந்து பாருங்களேன் எவ்வளவு இது இருக்கு. கேந்திர வித்யாலயா உள்ள வர முடியுமா? உள்ள விட்டுருப்பாங்களா இந்தியா ஏற்காம இருந்திருந்தா? யோ அதெல்லாம் அவங்க வந்து எதையுமே யோசிக்க, அவங்களுக்கு தேவை இப்ப இதை கொண்டாந்து உள்ள திணிச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமா போகும், உடனே எதுவுமே போகாது. இப்ப ஏதாச்சும் நான் படியும்பாங்க, அப்புறம் இதை மட்டும்தான் படிக்கணும்பாங்க, அதுக்கப்புறம் இதை தவிர வேற எதையுமே நீ படிக்க கூடாதும்பாங்க. உள்ள கொண்டு வந்தா இதுதான் நடக்க. இது அவங்க எவ்வளவு தூரம் பண்ணணுமோ அவ்வளவு தூரம். ஆனா இது எங்கேயுமே போய் நிற்காதுன்னு வைங்கள, எவ்வளவு வேணாலும் இவங்க போராடலாம் நம்மகிட்ட. ஆனா எங்கே போனாலும் இதை கொஞ்ச நாளைக்கு தான் இவங்க இழுத்து பிடிக்க முடியும். இப்போ அவங்களுக்கு அது ஈகோ பிரச்சனை ஆகி போச்சு. இவங்க ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னா கேட்க மாட்டேன், எனக்கு நல்லதா இருந்தால் எவன் சொன்னாலும் கேட்போம், எவன் சொன்னாலும் கேட்போம், அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இங்கே ஒரு விஷயம், இப்போ நம்மளை படிக்க விடாமல் ஆக்கிறதுக்கு தான் இவங்க இவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இதில் வந்து அது முடியாமல் போயிருச்சு. ஏன்னா எங்கெங்கே எப்பப்போ என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் பண்ணணுமோ, அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன இருந்ததோ அதை அத்தனையும் இவங்களுக்குள்ள அடிப்படையிலேருந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதை அவங்களால முடியும். ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி இன்னமும் அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதுதான் இருக்கிறதுலே பிரச்சனை. இப்போ அவங்களுக்கு, அதாவது நமக்கு ஈக்குவலாக அவங்கள கொண்டு வர முடியாது, அதனால அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளை கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற முடிவில் தான் அவங்க அங்கே இப்போ உட்கார்ந்து இருக்கிறாங்க. இது என்ன, இது கிட்டத்தட்ட வந்து ஒரு லாங்குவேஜ் வார்னு ஆகிப்போச்சு. அதான் மொழி போர்னு வடக்குல அப்படிதான் சொல்றாங்க. ஐயா ஸ்டாலின் ஸ்டார்ட் பண்ணி வச்சது. இப்போ தெலுங்குல சொல்றாங்க, சிபிஎஸ்சியில் தெலுங்கு கட்டாய படமாக்குன்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. ஆமாம், அவனுக்கு அவன் லாங்குவேஜ் முக்கியம் இல்லை. இப்போ எங்கே கொண்டு போய் வைப்ப?
அதை என்ன தெலுங்குனா அங்கே உள்ள ஆந்திராவிலேயோ தெலுங்கானாலே இல்லை வடநாட்டில் கொண்டு போய் வேண்டான்றாங்க, ஒத்துக்குவானே. எத்தனை பேர் படித்து பாஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எனக்கு சம்மந்தமே இல்லை அதில் ஒரு லாங்குவேஜ். எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் ஒரு தேவையானது, அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சப்ஜெக்டை நீங்கள் கொண்டு வரலாம். ஆனால் ஒரு லாங்குவேஜை ஒரு சப்ஜெக்டை கொண்டு வர்றப்போ அதை அவனுக்குள்ளே புகுத்துறது ரொம்ப கஷ்டம். வழக்கம் போல் இப்போ ஏற்கனவே இருக்கிற சப்ஜெக்டையே ஒன்று இது தெளிவில்லாமல் தான் படிச்சுட்டு இருக்காங்க அத்தனை பேரும். உண்மை அதுதான். அதை கொண்டாந்து மாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், புரிய வைக்கிறதுக்கு தெரிய வைக்கிறதுக்கு. இப்போ இதை கொண்டு போயிட்டு ஒரு லாங்குவேஜை சப்ஜெக்டாக கொண்டு போய் வச்சா அது கண்டிப்பாக நம்மளை மறுபடியும் பின்னாடி தான். அது வந்து ஒரு புதகுழி மாதிரி. வேணுன்றவன் தனியாக ஒரு வேளை உங்களுக்கு ஹிந்தியே வச்சுக்கோமே, தாராளமாக ஹிந்தி ஸ்கூலுன்னு சொல்லி தனியாகவே ஒரு ஸ்கூலை கொண்டு வந்துடலாம். விருப்பப்படுறவன் அங்கே போய் படிச்சுட்டு போகிறான். இருக்கிறதுல ஏன் கை வைக்கிற? அது ஏற்கனவே இன்னும் கொஞ்சம் குழப்பத்தை தான் கொண்டு வரும். இருக்கிற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ஏற்கனவே ரேஷியோஸ்லாம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதைத்தான் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. பார்ப்போம் இவங்க விடுவாங்களா மாட்டாங்களா, இல்லை இது வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறதுனா இது வந்து அவங்களுக்கு தான், சென்ட்ரலில் இருக்கிறவங்களுக்கு தான் மேற்கொண்டு பெரும் பிரச்சனையாக வரும். ஏன்னா ஒவ்வொரு லாங்குவேஜும் உள்ளே கொண்டு வருவாங்க. பெங்காலியை கொண்டு வான்னு அவங்க சொல்லுவாங்க வெஸ்ட் பெங்காலில், ஒரியாவை கொண்டு வான்னு ஒடிசாவில் சொல்லுவாங்க, மராத்தியை கொண்டு வான்னு மகாராஷ்டிராவில் சொல்லுவாங்க. என்ன பண்ண போகிறாங்க? இதை அவங்களுக்கு தான் கொண்டு போய் மறுபடியும் ஒரு முட்டுச்சந்தில் நிப்பாட்டும். ஆனால் எது நடந்தாலும் எங்களுக்கு ஹிந்தி தான் முக்கியம்ட்டு அவங்க உட்கார்ந்துருக்காங்க. யார் ஜெயிக்க போகிறான்றது பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.